நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வாருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். வாருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கர்த்தர் எவ்வளோ அருமையாக அந்த வார்த்தைகள் மூலமாக நம்மோடு பேசுகிறார் பாருங்க. அதுக்கு முந்தின பகுதிகளில் கூட நம்ம நைட்டு பார்த்தோம் எட்டாம் வசனத்தில். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வசனத்திலிருந்து இந்த இருபத் இருபதாம் வசனம் வரைக்கும் என்ன இருக்குன்னா, விக்கிரகங்களை உண்டாக்குறவங்களை பற்றி தான் இருக்குது. விக்கிரகங்களை உண்டாக்குறவங்க வீணர்கள், அவர்கள் ஒன்றுக்கு உதவாத அந்த விக்கிரகங்களை உருவாக்கிக்கிட்டு அது பேசாது, அது நடக்காது, அது பார்க்காது, ஆனாலும் கூட அதை வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு மரத்தை வெட்டி அதை வந்து ஒரு விக்கிரகமாக்குதான். பிறகு அதை ஒரு துண்டு அடுப்பில் எரிக்கான், அது ஒரு துண்டுனால இறைச்சியை சமைத்து புசிக்கான், ஒரு துண்டுனால நெருப்பை மூட்டி அப்பம் சுடுதான், பிறகு குளிருக்காக அதில் என்ன செய்தான், போய் உட்காந்துக்குதான். இப்படி ஒரு ஒரு மரத்துண்டை வச்சுக்கிட்டு அவன் எல்லாம் என்ன செய்தான். பிறகு கடைசி என்ன சொன்ன, நீ நீ தான் என் தெய்வம், என்னை ரட்சிக்க வந்தவன் அப்படின்னு, என்னை ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி மன்றாடுதான். அறியாமலும் உணராமலும் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அதை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சாம்பலை மேய்கிறான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. வஞ்சிக்கப்பட்ட மனம் அவனை மோசப்படுத்தினது, அவன் தன் ஆத்மாவை தப்புவிக்காமலும் என் வலதுகையில் அபத்தமல்லவோ இருக்கிறது என்று சொல்லாமலும் இருக்கிறான். இதை எதில் எதில் இருந்தால் சாம்பல்னா அவங்க வந்து இந்த அதை எரிச்சிட்டு அதில் உள்ள அந்த சாம்பலை என்ன செய்வாங்க, கையில் வச்சுட்டு நெத்தியில் பூசிக்குவாங்க. அதை கையில் வச்சு அதையும் வாயில் போட்டுக்குவாங்கல்ல, அதுதான் அந்த வார்த்தை சொல்லுகிறது. அவன் சாம்பலை மேய்கிறான், வஞ்சிக்கப்பட்ட மனம் அவனை மோசப்படுத்தினது, அவனுக்கு அது என்ன செய்தவனே தெரியல. அவன் தன் ஆத்மாவை தப்புவிக்காமலும் என் வலது கையிலே அபத்தமல்லவோ இருக்கிறது என்றும் சொல்லாமலும் இருக்கிறான். அதை வலது கையில் வாங்கி வாயில போட்டுக்கிட்டு தான் அதை வந்து அதை மேய்கிறான், வாயில போட்டுக்கிட்டு தான் அதை எடுத்து நெத்தியில் பூசிக்குதான். அப்படி பலவிதமாக அந்த சாம்பலை என்ன பண்ணுறான், அதை வச்சுக்குதான். அது என்ன அர்த்தம் அவங்க சொல்கிறாங்கன்னா, நான் என்னை முற்றிலுமாக திரு அப்படி என்னை நீற்றி சாம்பலாக்கி அந்த சாம்பலை நான் கடவுளுக்கு அர்ப்பணிக்கேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் நீ நினை, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நீ வந்து நான் உருவாக்கப்பட்டு நான் தான் உன்னை உருவாக்கினேன், நீ அதை விட்டு போட்டு ஒரு மரத்தையும் ஒரு கல்லையும் நீ வணங்கிக்கிட்டு இருக்க வேண்டாம், நான் ஜீவனுள்ள தேவன் அப்படிங்கிறார். அதான் யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை. இது எல்லாம் அந்த விக்கிரகம் எல்லாம் அழிந்து போகிறது, விக்கிரகத்தினால ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஆனால் நீ வந்து என் தாசனாக இருக்கிறனால நான் தான் உன்னை உருவாக்கினேன், ஆனால் நீ என்ன நினை அப்படின்னு சொல்றாரு. நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. தான் ஒரு முக்கியமான வார்த்தை பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நான் உன்னை மறக்கவே மாட்டேன். ஏன்னா நான் உன்னை உருவாக்கினதே எனக்காகத்தான், என்னை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்துவதற்காகத்தான் உன்னையே நான் உருவாக்கினேன், உன்னை நான் என்ன செய்ய சிருஷ்டித்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால் நாம் வந்து இதை நினைக்கிறவர்களாய், இதை உணர்ந்து கொண்டவர்களாய் காணப்படணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாரு. நாம் இன்னும் ஆண்டவருடைய அன்பையும் அவருடைய நமக்கு தியாகத்தையும் அவர் நமக்கு செய் செய்கிற நன்மைகளையும் அவர் நமக்கு பாராட்டுகிற கிரிய கிருபைகளையும் நாம் என்ன செய்றோம், மறந்துடுறோம். அதான் இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படும், நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு மனிதன் இதை சொல்ல முடியுமா? யார் நம்ம பார்த்து அப்படின்னு செய்ய முடியாது, சொல்ல முடியாது. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க, கொஞ்ச நாள் கழித்து மறந்துடுவாங்க. ஆனால் யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, இந்த விக்கிரகங்களை பற்றிலாம் நான் சொன்னதெல்லாம் நீ நினச்சிக்கோ. ஆனால் நீ வந்து என் தாசன், நான் தான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நான் உன்னை உருவாக்கி உன்னை மறக்காமல் என்னுடைய உள்ளங்கையில் வச்சு நான் வரைஞ்சி வச்சிருக்கிறேன்ல, அதனால் நீ அதை நினை அப்படின்னு சொல்றார். நாம் அதை நினைக்கிறோமா? ஆண்டவர் நம்மை நம்ம மேலே வைத்த கிருபையும் அன்பையும் இரக்கத்தையும் அவர் பாராட்டுகிற எல்லா ஐஸ்வர்யமான காரியங்களையும் நம்ம நினைக்கிறோமா? நம்ம வழிநடத்துகிறத நம்ம நினைக்கிறோமா? அவர் நம்மை உருவாக்கினவர் என்று சொல்லி நாம் நினைக்கிறோமா? நான் நம்மை மறக்க மாட்டேன் என்று சொல்லி கொடுத்த வார்த்தையின்படியே மறக்காமல் நம்மை வழிநடத்தி வருகிறாரே, அதை நினைக்கிறோமா? நினைக்கணும் அப்படின்னு சொல்றார். அதான் இவைகளை நினை அப்படின்னு சொல்றார். எல்லாத்தையும் விக்கிரகம் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ என்னை பின்பற்றி வா, நான் உன்னை உன்னை என்ன செய்வேன், என்னுடைய உள்ளங்கையில் வரைந்து மறக்காமல் உன்னை வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்றார். ஆகவே நாம் கர்த்தரிடத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. அப்பாமே நன்றியோடு துதிக்கிறோம். மறவாமல் எங்களை நினைத்து மனதார நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம் அப்பா. இரவும் பகலும் எங்களை நீ நினைத்து இதுவரைக்கும் நடத்திருக்கீங்க, இன்னும் நடத்த போறீங்க. எபினேசராக எல்ரோயாக எங்கள் வாழ்க்கையில இருந்து அதிசயத்தை செய்கிற